Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம அதிக சக்தி வாய்ந்த தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சிஅம்மன் கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே அக்கோவிலின் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். மூங்கிலணை காமாட்சிஅம்மன் கோவிலை தரிசிப்பதற்கு முன் படிக்கரையில் உள்ள பிள்ளையார் கோவிலையும் அதன் அருகில் அமைந்துள்ள சிவ ஆலயத்தையும் தரிசனம் செய்துவிட்டு தாயாரை தரிசிக்க வேண்டும். மூங்கிலணை காமாட்சி அம்மனின் சிறப்பை நாம் தெரிந்து கொள்ளலாம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் தேவதானப்பட்டியில் அமைந்துள்ள அம்மன் கோவில் இது. இக்கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இக்கோவிலை கதவு கோவில் என்றும் அழைக்கிறார்கள். மூலவராக சிலைகளையோ படங்களோ இல்லாமல் கதவினை மட்டுமே காமாட்சியம்மனாக வழிபாடு செய்கிறார்கள். இக்கோவிலின் தலபுராணத்தை தெரிந்து கொள்ளலாம். இந்து சமய கதையின்படி முன்பொரு காலத்தில் காஞ்சனா என்னும் காட்டுப்பகுதியை சூலபாணி என்னும் அசுர மன்னன் வங்கிசபுரி என்னும் நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான். இவன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிந்து பல அரிய வரங்களை பெற்றிருந்தான். அதில் தனக்கு தன்னை காட்டிலும் அதிக வலிமையுடன் தான் பெற்ற அரிய சக்திகளுடன் ஆண்மகன் ஒருவன் பிறக்க வேண்டும் என்பதும் ஒன்று. இந்த தவத்தின் பலனால் அவனுக்கு வலிமையான ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு வச்சிரதந்தன் என்னும் பெயரிட்டு வளர்த்து வந்தான். பின்னர் அவனை அப்பகுதியின் அரசன் ஆக்கினான். அவனுக்கு மாங்குசானன் என்பவன் அமைச்சராகவும் துட்டபுத்தி என்பவன் தளபதியாகவும் இருந்தனர். இவர்கள் இருவரின் ஆலோசனைப்படி காட்டுப்பகுதியில் இருந்த தவ சிரேஷ்டர்களையும் வேத விற்பன்னர்களையும் கொடுமைப்படுத்த தொடங்கினான். பிறப்பிலேயே பல்வேறு சக்திகளை பெற்றிருந்ததால் அவனை யாராலும் எதிர்க்க முடியவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் அவனுடைய தொல்லைகள் பற்றி பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். அவரும் வச்சிரதந்தனை அழிக்க தேவேந்திரனை அனுப்பி வைத்தார். தேவேந்திரன் வச்சிரதந்தனின் தளபதியான துட்டபுத்தியின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தனது படையையும் இழந்து போர்க்களத்திலிருந்து ஓடிவிட்டான். இப்படி ஓடிய தேவேந்திரன் வச்சிரதந்தனை பராசக்தியால் தான் அழிக்க முடியும் என்று கருதி பிற தேவர்களுடன் பராசக்தி காமாட்சி அம்மனாக எழுந்தருளியுள்ள காஞ்சிபுரம் சென்று அன்னையிடம் வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற காமாட்சியம்மன் அவனை அழிக்க புறப்பட்டாள். வங்கிசபுரி வரும் வழியில் பன்றிமலை என்ற வராகமலையில் இறங்கி துர்க்கையை வச்சிரதந்தனுடன் போரிட அனுப்பி வைத்தார்.
துர்க்கை அங்கிருந்து புறப்பட்டு வங்கிசபுரி வந்து வச்சிரதந்தனுடன் போர் புரிந்தார். அவனுடைய தலையை துண்டித்தார். மீண்டெழுந்து சிங்கத்தலையுடன் நின்றான். அதையும் துண்டித்தார். பின்னர் புலி, கரடி, காட்டெருமை என ஒவ்வொரு தலையுடன் தோன்ற அனைத்தையும் துண்டித்தாள் துர்க்கை. இவனை ஒழிக்க காமாட்சி அம்மனாலேயே முடியும் என்ற நோக்குடன் துர்க்கை அங்கிருந்து திரும்பினார். துர்க்கை தோல்வியுடன் திரும்பியது கண்டு காமாட்சியம்மன் கோபத்துடன் துர்காதேவியையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து வங்கிசபுரி வந்தாள். வச்சிரதந்தன் ஏவிய ஆயுதங்கள் காமாட்சியம்மனை மூன்று முறை வலம் வந்து அவனிடமே திரும்பிச் சென்றது. வச்சிரதந்தனும் அந்த அம்மனை வணங்கினான். பின்னர் அம்மனுடன் போரிடத் தொடங்கினான். துர்க்கையுடன் போரிட்டது போல் பல்வேறு தலைகளுக்கு மாறினான். காமாட்சியம்மன் துர்க்கையிடம் வச்சிரதந்தன் தலை துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்தவுடன் அதை காலால் நசுக்கி அழித்து விடும்படி கூறி வச்சிரதந்தனின் தலையை துண்டித்தார். துர்க்கையும் அந்த தலையை காலால் நசுக்கி அழித்தார். அசுரன் மறுதலை எடுக்க முடியாமல் அழிந்தான். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். அசுரனது தலையை மிதித்த இடம் தலையாறு எனவும், மூளை சிதறிப்போய் விழுந்த இடம் மூளையாறு எனவும், குலைக்காய் ஈரல் விழுந்த இடம் குலையூத்து எனவும், உடல் குறுக்காக விழுந்த இடம் குறுக்குமழை எனவும் பெயர் பெற்றன. இன்றும் இந்த பகுதியில் இந்த பெயர்கள் வழக்கத்தில் உள்ளன. வங்கிசபுரிக்கு அருகில் வேகவதி என்ற ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இந்த ஆறு மாணிக்கமலை தொடரில் இருக்கும் தலையாறு என்னுமிடத்தில் மூங்கில் காடுகளுக்கிடையே பாய்கிறது. அசுரனை கொன்ற அம்மன் யௌவன வடிவம் கொண்டு இந்நதி அருகில் தவமிருந்தாள். அசுரனை கொன்ற பாவம் அம்மனுக்கு நீங்குவதற்காக சப்த கன்னியர்கள், தெய்வ பெண்கள், துர்க்கை அனைவரும் சேர்ந்து ஆயிரத்தெட்டு தங்கக் குடங்களில் நீரெடுத்து வாசனை திரவியங்களுடன் மஞ்சளும் கலந்து அபிஷேகம் செய்தனர். கன்னி தெய்வமாய் பொலிவுறும் காமாட்சியம்மனுக்கு அபிஷேகம் செய்த மஞ்சள் நீர் ஆற்றில் கலந்ததால் வேகவதி ஆறாக இருந்த ஆறு மஞ்சளாறு என பெயர் மாற்றம் அடைந்தது. அம்மன் தலையாற்றின் மூங்கில் காடுகளில் தவமிருந்த இடத்தில் சிறிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இது அம்மா மச்சு என்று அழைக்கப்படுகிறது.
அசுரன் ஆண்ட வங்கிசபுரிக்கு தலேச்சுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இது தெய்வங்களை வழிபடுவதற்காக பாண்டிய மன்னனால் தானமாக அளிக்கப்பட்டதால் தெய்வ தானப்பதி என்று அழைக்கப்பெற்றது. பின்னர் இந்த பெயர் மருவி தேவதானம் என்று ஆனது. தற்போது இது தேவதானப்பட்டி என்று ஆகிவிட்டது. இந்த தெய்வதானபதி நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் ராஜகம்பள நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்த பூசாரி நாயக்கர் என்பவரின் தலைமையிலான பாளையத்தின் ஆட்சியாக, அதாவது ஜமீன்தார் ஆட்சியாக இருந்து வந்தது. இந்த ஜமீனைச் சேர்ந்த மாடுகளை ஒருவன் மேய்த்து கொண்டு செல்வான். அவன் மேய்த்து கொண்டு செல்லும் மாடுகளில் ஒன்றான ஈனாத, அதாவது குட்டி போடாத பசு ஒன்று தினமும் அந்த கூட்டத்தில் இருந்து பிரிந்து சென்று மாலையில்தான் திரும்ப வரும். அந்த ஒரு பசு மட்டும் எங்கே செல்கிறது, எதற்கு செல்கிறது என்று அறிய ஆவல் கொண்ட அவன் ஒரு நாள் அந்த பசுவை பின்தொடர்ந்து சென்றான். அங்கு மூங்கில் புதர் ஒன்றில் யௌவன வடிவமான தேவ அம்சம் பொருந்திய பெண் அப்பசுவின் பால் அருந்துவது கண்டான். அவன் கண்டது சாதாரண பெண்ணல்ல, அது காமாட்சியம்மன். ஒளிப்பிழம்பாய் விளங்கும் அன்னையை மாடு மேய்ப்பவன் பார்த்தவுடன் அவன் கண்கள் குருடாகி போய்விட்டன. அவன் ஜமீன்தாரரிடம் சென்று நடந்ததை கூறினான். இது தெய்வ குற்றமாக இருக்கும் என்று கருதிய ஜமீன்தாரர் பூஜைகள் செய்தார். அப்போது அம்மன் அசரீரியாக இந்த பகுதியில் வச்சிரதந்தன் என்ற அசுரனை அழித்து அமைதிக்காக தவம் இருக்கும் என்னை கண்ட மாடு மேய்ப்பவன் என்னுடைய ஒளி தாங்காமல் அவன் கண்களை இழந்தான். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ஆற்றில் பெருமழை பெய்து வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்தின் மீது மிதந்து வரும் மூங்கில் பெட்டியில் நான் அமர்ந்து வருவேன். ஒரு இடத்தில் மூங்கில் புதற்கொண்டு அணையிட்டு பெட்டியை தடுத்து நிறுத்தி அந்த பெட்டியை எடுத்து வழிபட்டால் குருடான உன் மாடு மேய்ப்பவனுக்கு கண்கள் தெரியும். கன்னி தெய்வமான என்னருகில் இல்லறத்தில் இருப்பவர்கள் குடியிருக்க கூடாது. நெய் விளக்கு தவிர வேறு விளக்குகளை ஏற்றக்கூடாது. தேங்காயும் பழமும் நெய்வேத்தியம் செய்தால் போதும், அன்ன நெய்வேத்தியம் கூடாது என்றும் கூறியது. அம்மனின் வாக்குப்படி மழை பெய்து ஆற்றில் வெள்ளம் வந்தது. ஜமீன்தாரரும் அந்த ஊர் மக்களும் மஞ்சளாற்றின் கரையில் காத்திருந்தனர். ஆற்றில் மூங்கில் பெட்டி ஒன்று மிதந்து வந்தது. பெட்டியை கண்டதும் அவர்கள் மூங்கில் புதர் அணையிட்டு அந்த பெட்டியை நிறுத்தினர். கண்கள் குருடான மாடு மேய்ப்பவன் அந்த பெட்டியை எடுத்தான். அவன் அந்த பெட்டியை தொட்டவுடன் அவனுக்கு கண்கள் தெரிய தொடங்கின.
காக்கும் தெய்வம் காமாட்சியம்மனின் சக்தியை நேரில் கண்ட மக்கள் பக்தியுடன் வணங்கத் தொடங்கினர். தேங்காய், பழம், சூடம், பத்தி வைத்து அவசர அவசரமாக பூஜை செய்தார்கள். தேங்காய் உடைக்காமல் வாழைப்பழம் உரிக்காமல் பூஜை செய்த பின்னர்தான் உணர்ந்தார்கள். குட்டி போடாத காராம்பசுவின் பாலருந்திய அம்மன் உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழமும் தான் விரும்புகிறார் என்றும் தெளிவு கொண்டனர். அன்றிலிருந்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படும் தேங்காய் உடைக்கப்படுவதில்லை, பழம் உரிக்கப்படுவதில்லை. பூஜை செய்த பின்னர்தான் தேங்காய் உடைக்கப்படும். இது வேறு எந்த இந்து சமய கோயில்களிலும் இல்லாத ஒன்று. இக்கோவிலில் அன்ன நெய்வேத்தியமும் செய்யப்படுவது இல்லை. மூங்கில் அணையிட்டு நிறுத்தியதால் இந்த அம்மன் மூங்கிலணை காமாட்சி என்று அழைக்கப்படுகிறாள். அம்மனின் அருள்வாக்கு பெட்டி எடுத்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டது. காமாட்சி புல்லால் வேயப்பட்ட குச்சு வீட்டுக்குள் அம்மன் பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. கோயில் பூஜை செய்யும் பொறுப்பு மலைமேல் குடியிருக்கும் மன்னாடியர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களும் பூஜை பணிகளை செய்து வந்தனர். இந்நிலையில் மன்னாடியருக்கும் ஜமீன்தாரருக்கும் அவர்களது நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த கருத்து வேறுபாட்டில் கோபம் கொண்ட மன்னாடியார் கோவில் கதவை பூட்டியதுடன், நான் அடைத்த கதவு என்றும் திறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்றிலிருந்து இன்று வரை பூட்டிய கதவு திறக்கப்படுவதில்லை. மேலும் அடைத்த கதவிற்கு முன்பாகத்தான் பூஜை செய்யப்படுகிறது. தற்போது அந்த அடைத்த கதவின் முன்பாக நாகபீடம் அமைக்கப்பட்டு காமாட்சியம்மனுக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் ஒரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேடையில் இருந்தபடி கோவிலின் குச்சு வீடு கலசம், கர்ப்பகிரக கலசம் தரிசனம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் நெய்விளக்கு தீபம் மட்டுமே ஏற்றப்படுகிறது. கோவிலில் விளக்குக்காக பக்தர்களிடம் காணிக்கையாக பெறப்படும் நெய் இங்குள்ள மண்பானைகளில் ஊற்றி வைக்கப்படுகிறது. இந்த நெய்க்கு எறும்பு, ஈ, வண்டு என்று எதுவும் வருவதுமில்லை, மொய்ப்பதுமில்லை. வருடத்திற்கு ஒரு முறை கோவிலின் குச்சு வீடு கலசத்திற்கு கூரை வேயப்படும். அப்போது ராஜகம்பளம் ஜாதியினர் தங்கள் கண்களை துணியால் கட்டிக்கொண்டுதான் காமாட்சி புல்லால் கூரை வேய்கிறார்கள். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் போன்றே இங்கும் பூஜை மண்டபத்தின் முன்பு கௌளி சின்னம், பள்ளியின் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கும் கௌளி குறி கேட்டல் முக்கியமான ஒன்றாக உள்ளது. இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதுபோல் மற்றொரு கோவில் தரிசனத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.